மகாபெரிவாளை பற்றியும் ஸ்ரீ சிவன் சார் பற்றியும் நிறைய நம்ம இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கோம். அதில் ரொம்பவும் முக்கியமானது என்னென்னா, புதிய தலைமுறையில் ஒரு முறை கொடுத்தது மகாபெரிவாளையும் சிவன் சாரியும். அந்த இன்டர்வியூ வந்து கிட்டத்தட்ட செவரல் லேக்ஸ் ஆஃப் பீப்புள் அதை பார்த்துருக்கா. அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு சொல்கிறோம். இங்கே முக்கியமாக சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, அறிந்த ஞானியும் அறியாத ஞானியும் அப்படின்னு ஒரு தலைப்பு கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி குமுதம் ராஜகோபாலன் அப்படிங்கிறவர் புஸ்தகத்தில் வெளியிட்டிருந்தார். அப்போ தான் தெரிஞ்சது, அறிந்த ஞானி யார் அப்படின்னா மகாபெரிவா, அறியாத ஞானி யாருன்னா யாருக்கும் வெளியே தெரியப்படுத்திக்காமல் இருந்த ஒரு ஞானி அவர்தான் சிவன் சார் அப்படின்னு இருந்தது. அப்படி இவ வந்து ஒரே சமயத்தில் இரண்டு ஞானிகள் இந்த பூமியில் இருந்திருக்கா. அப்பேற்பட்ட ஒரு ஞானியில் ஒருத்தர் தான் சிவன் சார். இதை எப்படி நம்ம வந்து அவர் ஞானின்னு எடுத்துக்கிறது அப்படின்னு சில கேள்விகள் இருக்கலாம். ஒரு ஞானியை இன்னொரு ஞானி தான் அடையாளம் சொல்லுவார். அந்த விஷயத்தில் ஸ்ரீ சிவன் சார் அவளுடைய படத்தை வந்து பூஜை அறையில் வச்சுக்கிறதுக்காக நான் மகாபெரிவா கிட்ட கேட்கறதுக்கு போயிருந்தேன். ஏன்னா பிரசித்தி பெற்ற மகாபெரிவா, லோக ஞானி, ஜெகத்குரு, அப்பேற்பட்டவர்கிட்ட கேட்கணும்னு போயிருந்தபோது அவர் சொன்ன ஒரே வார்த்தை, அவர் என்னை விட பெரிய ஸ்திதியில் இருக்கார், அதனால் நீ உங்கள் வீட்டு பூஜை ரூமில் என்னுடைய படத்தை எங்கே வச்சுட்டுருக்கியோ அதுக்கு பக்கத்தில் கொண்டு போய் வச்சுக்கோ அப்படின்னு மகாபெரிவாளே நேருக்கு நேர் சொல்லியிருக்கா. எல்லாரும் சேர்ந்து இது வந்து உழைச்சி வரக்கூடிய இந்த சிவன்சார் யோக சபை அப்படின்னு இந்த கட்டடத்துக்கு பேர் வரத்துக்கு காரணமே, இங்கே வந்து நிறைய தியானம் பண்ணக்கூடிய ஒரு சக்திக்கு ஒரு இடமா இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இது சிவன்சார் யோக சபை அப்படின்னு வந்திருக்கு. அதனால் இந்த சிவன்சார் யோக சபையில் எல்லாரும் வந்து பயன்பெறலாம். மகாபெரிவாளுக்கும் ஸ்ரீ சிவன் சாருக்கும் 10 வருஷம் வித்தியாசம். அவர் 1994 பிறந்தார், இவர் 1994 பிறந்தார், இவர் 1904 பிறந்தார். இந்த 10 வருஷம் கழித்து இன்னொரு ஞானி மகாபெரிவாளுடைய வீட்டில் பிறந்திருக்காருன்னு அவருடைய சரித்திரத்தில் இது நிறைய எழுதியிருக்கா.
நமஸ்காரம். நான் கிரியேட்டிவ் டைரக்டர் எஸ்பி காந்தன். சிவன் சாரை வந்து நான் பார்த்ததில்லை. ஆனால் சிவன் சாரை இன்றைக்கு 1 லட்சத்துக்கு மேலான மக்கள் தெரிந்து கொள்வதற்கான சிவன் சார் தி ஆத்ம ஞானி என்ற ஒரு டாக்குமெண்ட்ரியை அதை எழுதி டைரக்ட் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை எனக்கு சிவன் சார் கொடுத்தார். அது எப்படின்னா, ஒரு 2018 நினைக்கிறேன், சிவசாகரம் ட்ரஸ்ட் சிவராமன் எனக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் மகாபெரிவா மணிமண்டபம் மூடி இருக்கையை பற்றி படம் எடுத்திருக்கீங்க, அதை பார்த்தோம் ரொம்ப நல்லா இருக்குது, அது மாதிரி சிவன் சாரை பற்றியும் ஒரு படம் எடுக்கணும்னு சொன்னார். நான் யார் சார் சிவன் சார்னு கேட்டேன். தெரியாதா சார்? எனக்கு தெரியாது சார்னு அவர் சொன்னார். மகாபெரிவாவோட பூர்வாசிரம தம்பி, அவரே பெரிய ஞானி, அவரை பற்றி படணும்னு சொன்னார். அப்போது சிவசாகரத்தில் சில அலைகள்னு கணேச சர்மா அவர்கள் சிவன் சாரை பற்றி எழுதின புத்தகம், அதை என்கிட்ட கொடுத்து அதை படின்னு சொன்னார். அதை படித்து தான் நான் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணி அந்த படத்தை பண்ணேன். ஆனால் இதில் என்னன்னாக்க, எனக்கு சரி இப்படி ஒருத்தர் இருந்தார், அதனால் என்ன ஸோ what அப்படின்றது தெரியணுங்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகிட்டே போச்சு. நான் அந்த படத்தை ஆரம்பிக்கிறதுக்கே கொஞ்சம் டிலே பண்ணிட்டேன். அப்போது ஒரு நாள் ராத்திரி 2:30 மணி இருக்கும். இதை நான் கனவுன்னு நினச்சிட்டு இருக்கேன். அப்புறம் தெரிஞ்சது இது கனவு இல்லைன்னு. என்னென்னா, சிவன் சார் வந்து உங்கள் கிரகத்துக்கு நான் வரேன்னு சொல்கிறார். நான் உடனே 2:30 மணிக்கு தூக்கத்துலேருந்து எழுந்து குளிச்சுட்டு மடியெலாம் கட்டிண்டு, என்னுடைய டாட்டர் அவள் வந்து அப்போ தான் பிரசவிச்சிருந்தா, அவரும் என்னுடைய ஒய்ஃபும் இன்னொரு ரூமில் தூங்கியிருந்தா, அவங்களையும் எழுப்பி வா வா சிவன் சார் வரார் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கெல்லாமும் எழுப்பி ராத்திரி 2:45க்கு எங்கள் வீட்டு கதவை திறக்கிறேன். சிவன் சார் வந்து எங்கள் வீட்டு சோஃபாவில் உட்காந்துக்கிறேன். நாங்கள் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுறோம். இதை காலையில் எழுந்தோன்னே அவங்கக்கிட்ட போயிட்டு என் ஒய்ஃப்ட்ட, நேற்று எனக்கு ஒரு கனவு வந்தது. என்னென்னா, கனவு இல்லை ஒன்றும் இல்லை, இது நிஜமாவே நடந்தது, இந்த கூத்தை நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னு அவள் சொன்னான். அவள் கண்ணுக்கு சிவன் சார் அவங்களுக்கு புலப்படலை, எனக்கு புலப்பட்டார். எங்கள் கிரகத்துக்குள் வந்து எங்கள் சோஃபாவில் உட்காந்துட்டார். அது நடந்து ரெண்டாவது நாளில் எனக்கு அந்த தீம், அந்த படத்தோட தீம் புலப்பட்டது. என்னன்னாக்க, இப்போது அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கடவுள்கிட்ட போய் இதை வேணும் அதை வேணும்னு வேண்டிக்கிறோம். அது அருள் புரியறதுக்கு கடவுளே நேரம் வர முடியாது. அவருடைய ரெப்ரசன்டேட்டிவாக அனுப்புபவர்கள் தான் வந்து குருமார்கள். அந்த மாதிரி ஒரு குருமார் தான் ஸ்ரீ சிவன் சார். அதனால் நம்ம அவர்களை தேடி போனோங்கிறதுல, நமக்கு எப்போ தேவையோ அவர்களே நம்மிடம் தேடி வருவார்கள்னு அந்த இடத்துல ஒரு தீம் போட்டோம். அடுத்த 6 மாதத்தில் அந்த படம் ரெடி ஆகிடுது. இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி பெரியவா புராணம் சேனலில் தி சிவன் சார் தி ஆத்ம ஞானி இந்த படத்தை லட்சத்துக்கு மேலான மக்கள் பார்க்குறாங்க. நான் எப்போல்லாம் அந்த சிவசாகரத்தில் நித்திய பூஜை பண்ணுறவர்கள் அப்போது வந்து புதியவர்கள் வந்தவுடனே சிவராமன் கேட்பார், உங்களுக்கு எப்படி சிவன் சாரை தெரியணும்னு. அந்த ஆத்ம ஞானி படத்தை பார்த்தோம், உடனே அவர் வந்து இவர் தான் அதை எடுத்தார். அந்த பாக்கியத்தை சிவன் சார் எனக்கு கொடுத்தார்.